பையன் ஒய்ஃப்லாம் வீட்டிலாம் விட்டு எப்படி ஜி நீங்கள் இந்த முடிவு எடுக்கிறீங்க?
மாட்டினாடா மானஸ்த.
எனக்கு பிரச்சனை ஓவராக இருக்கு ஜி.
ஜி ஜி இல்லை இல்லை, உங்களுக்கு நான் சொல்ல பேசுறேன் ஜி.
ஜி சும்மா இருங்க.
ஜி இல்லை இல்லை, நான் தரமாட்டேன்.
இல்லை கொடுங்க.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை இல்லை ஜி ஜி ஒரு நிமிஷம்.
ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்தேன்.
சரி சரி ஜி.
கடைசியில் கொடுக்க முடியல. ரெண்டு மா ரெண்டு நாளில் கேட்குறாங்க.
ஜி பத்து லட்சமா? ஜி பத்து லட்சமா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பயங்கரமான வித்தியாசமான ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் இது வந்து நமக்கு ஒரு நூறாவது வீடியோ. ஸோ வந்து நம்ம வீட்டில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரை பண்ணலான்னு சொல்லி ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காப்புல சுரேஷ்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவர் ரூமில் தான் நம்ம இப்போ இருக்கோம். பார்த்தீங்கன்னா அவர் ரூமு தான், பேச்சுலர் ரூமு. இல்லை வீட்டில் இல்லை. நான் வந்து கேட்டேன், ஜி நான் ரூமுக்கு வரேன் ஜி அப்படின்னு சொல்லி. நாங்கள் எப்போவுமே மீட் பண்ணுவோம் ரூமில், சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அப்படியே கேட்டேன், ஜி உங்கள் ரூமுக்கு வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வந்து பக்காவான டைம்னு தான் சொல்லணும். வெளியே போயிருக்கேன், நான் வந்துடுறேன், சாவி இங்கே இருக்குது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அவர் வந்ததுக்கப்புறம் வந்து சூசைட் ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறோம். வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இது புது எக்ஸ்பீரியன்ஸு. இத்தனை நாள் பவியை வச்சு தான் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்து இவரை வச்சு பண்ண போகிறோம். ஸோ எப்போ வருவார்னு தெரில. நான் கேமரா செட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண போகிறேன். அவர் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஆரம்பிப்போம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி வீடியோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இது யாருக்காவது பிடிச்சதுன்னா வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம இதே மாதிரி வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் புதுசாக. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஜி, எங்கே ஜி இருக்கீங்க? நான் வந்து உட்காந்துருக்கேன். சரி ஜி, சீக்கிரம் வாங்க. நான் உள்ளே ஓப்பன் பண்ணிட்டேன். வாங்க வாங்க வாங்க. சரி ஜி, ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்துட்டார், பக்கத்தில் தான் இருக்கார். ஸோ வந்து நம்ம போய் உட்காந்துருவோம். அந்த சைடு போய் மூலையில் உட்காந்துருப்போம். அப்புறம் வந்து நான் கயிறுலாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூசைட் ப்ராங்க்காக கயிறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து நம்ம ஒரு செட்டப்பாக இருப்போம். சரி, நம்ம போய் அங்கே மூலையில் போய் உட்காந்துப்போம்.
ஜி எப்போ வந்தீங்க?
இப்போ தான் ஜி வந்தேன். அப்படியே சும்மா உட்காந்துருந்தேன் ஜி.
ஆ ஜி கடைக்கு போயிருந்தேன் பக்கத்தில்.
எங்கே ஜி?
இங்கே தான் பக்கத்தில் தான்.
டீ ஷாப்புங்களா?
பாருங்க இருக்கேன்.
அப்படியே வந்தேன் ஜி, கடுப்பாச்சு வீட்டில்.
சரி சரி. ஆ
அதான் சரி அப்படியே வந்தேன்.
கூப்பிடவே இல்லை நீங்கள். எல்லாம் கிளம்ப கூப்பிடுவீங்களே.
இல்லை கூப்பிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்து உட்காருனீங்களா?
ஆ
சரி வெளியே நிற்கிறதுக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ ஏன் ஜி ஒரு மாதிரி பேசுகிறீங்க?
சரி, அதான் வந்துட்டேன். இல்லை ஜி,
ஏன் என்னாச்சு?
பிரச்சனை ஜி கொஞ்சம்.
ஏன் என்னாச்சு ஜி?
உட்காருங்க ஜி.
ஜி என்ன திடீர்னு பிரச்சனை?
இல்லை ஜி, ஒரு மாதிரி கடுப்பாக இருந்துச்சு.
ஆ ப்ளூடூத்து.
அது கனெக்ட் விடுங்க. கொஞ்சம் பண பிரச்சனையாயிடுச்சு ஜி.
ஆ
அதான் ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்தேன்.
சரி சரி ஜி.
கடைசியில் கொடுக்க முடியல. ரெண்டு மா ரெண்டு நாளில் கேட்குறாங்க.
ஜி பத்து லட்சமா?
ஆமாம் ஜி,
ஜி அவ்வளோ பணம் எப்படி ஜி?
அதுதான் ஜி, அது ஒரு விதமாக செலவாயிருச்சு. அது அது வாங்கினது
ஆ
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஜி. ஒரே குழப்பமாக இருக்குது
ஜி. யார்கிட்ட எப்படி எப்படி ஜி பத்து லட்ச ரூபா எங்கே ஜி? சொல் நீங்கள் சொல்லுவீங்களா எல்லாருமே என்கிட்டயே?
ஜி. கை மாற்று மாதிரி வாங்கினோம்.
ம் ம்.
அது மாற்றுறப்போ அந்த ப அந்த நம்ம கொடுத்தவன் வந்து பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். நம்ம இன்ட்ரெஸ்ட் மாதிரி வாங்கி கொடுத்தோம்.
ஓ சரி சரி. ஆமாம்.
அவன் கொடுத்தான்னா இவங்க செட்டில் பண்ணிடலாம்.
ஆ ஆ
நம்ம மேலே தப்பு இருக்குது, நம்ம இன்ட்ரெஸ்ட் தான் கொடுத்துருக்குறோம். நம்ம சும்மா இல்லாமல் பத்தஞ்சு கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம்.
ம் ம்.
கடைசியில் அவன் பாருங்க நமக்கு. அதான் ஜி சங்கடமாக இருக்குது.
ஜி என்ன சொல்கிறா? எப் ம்
பத்து லட்ச ரூபா ரெண்டு நாளில் வேணுங்கிறான் ஜி.
ம்.
எனக்கு என்ன பண்ணுறேனே புரியல ஜி. அதுதான் வந்தேன்.
ஜி என்ன ஜி பண்ணுறது? ஆயிரம் ரெண்டாயிரம்னாலும் ஏதாச்சும்.
உங்களுக்கே தெரியும், நான் மீட் பண்ணுறதா இருந்தால் வெளியே மீட் பண்ணியிருப்போம்.
ம்.
எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு.
இல்லை நான் எதிர்பார்க்கல.
டக்குன்னு சூசைடல் தாட்ஸ் தாட்ஸ் எல்லாம் வந்துருச்சு ஜி.
கரெக்ட் ஜி. என்ன சொல்கிறீங்க?
டக்குன்னு வண்டியில் வந்துட்டு இருந்தேன் நான்.
ஆ
சரி உங்களை பார்க்கலான்னு வந்து டக்குன்னு ஒரு லாரி வேறு வந்துட்டு இருந்துச்சு.
ஆ
மைண்டு டக்குன்னு மாறிடுச்சு ஜி. டக்குன்னு விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி ஆகுது
ஜி. ஆ ஜி என்ன ஜி சொல்கிறீங்க? எனக்கே கவலை.
ஜி. ஜி நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன் ஜி, பொய் சொல்லல, உண்மையாக தான் சொல்கிறேன் நான்.
ம். இல்லை வழக்கமாக அதை ஓப்ஸ் வந்துட்டு கூப்பிடுவீங்க, அங்கே தானே மீட் பண்ணுவோம். சரி என்னடா இன்னைக்கு ஆள் திடீர்னு வந்துட்டு ஜி வந்துட்டே இருந்தாரு.
நான் டக்குன்னு வந்துட்டேன். சரி அதான் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு கால் பண்ணேன் உங்களுக்கு.
ம் ம்.
அதான் ஜி,
ஜி விடுங்க, பார்த்து பார்த்துக்கலாம். பத்து லட்ச ரூபா எப்படி ஜி? எனக்கே ஷாக்காக தான் இருக்குது
அதான் ஜி என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஜி. பத்து லட்சம்
ஜி. வீட்டுக்கு தெரியுமா?
ஜி வீட்டுக்கு தெரியாது ஜி. நான் தனிப்பட்ட முறையில் தான் வாங்கினேன்.
ம்
ரொட்டேஷன் பண்ணாலும் அவன் கொடுத்தா நான் இப்போ கொடுத்துருவேன். அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், சுவிட்ச் ஆஃப் ஜி.
ம். ஐயோ
அதுதான் ஜி.
ஜி பத்து லட்சத்துக்கு வாங்குற அளவுக்கு நம்மகிட்ட ஆளும் இல்லை. இல்லைன்னா கூட வாங்கிடலாம் ஜி.
ஆமாம் ஜி.
சரி ஜி வாங்க, டீ சாப்பிட்லாம். டீ சாப்பிட்டு பேசலாம்.
ஜி இல்லை ஜி, நீங்கள் வேணால் போய் வாங்கிட்டு வரீங்களா எனக்கு?
ஏன் ஜி வாங்க, இப்படி ரூமுக்குள்ளே உட்காந்தா அது ஒரு மாதிரி இருக்கும்.
இல்லை ஜி, எனக்கு ரூமில் உட்காந்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
நீங்கள் வேணால் போய் வாங்கிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
இல்லை வாங்கிட்டு வரது பிரச்சனை இல்லை, வாங்கிட்டு வந்துடுவேன், அது பிரச்சனை இல்லை. பார்சல் டீ தான் கொடுக்குறேன், எனக்கு கடையும் இல்லை. சரி நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே போய் டீ சாப்பிட்றலாம்னு பார்த்தேன்.
சரி ஜி வாங்க.
ரிலாக்ஸ் ஆகும் இல்லை ஜி நீங்கள் வெளியே உட்காந்து.
கரெக்ட் தான் ஜி. வெளியே இருந்தாலே அந்த ஒரு மாதிரி ஒரு மாதிரி என்ன என்ன சொல்கிறது, ரொம்ப பித்த பிடிச்ச மாதிரி ஆயிடுது.
ம் ம்.
வேணா போய் வாங்கிட்டு வாங்க, நான் உட்காந்துருக்கேன்.
சரி அப்போ இருக்கீங்களா ஜி?
ஆ நான் இருக்கேன்.
தண்ணி அங்கே ஜக்கில் இருக்கு.
ஆ சரி ஜி, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
இங்கே தான் இருக்கு, ரெண்டு நிமிஷம்.
ஆ சரி.
பைக்கில் நடந்து தான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே.
கதவு சாத்திங்க ஜி.
G G G G என்ன ஜி பண்றீங்க?
ஜி ஒரு நிமிஷம் கதவை சாத்துங்க ஜி.
ஜி என்ன பண்றீங்க?
ஜி ஒன்றும் இல்லை ஜி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஜி.
ஜி நீங்க வேற ஜி, என்ன ஜி பண்றீங்க? எதுக்கு இது?
ஜி எனக்கு முடியல ஜி, என்னால் எனக்கு பிரச்சனை ஓவராக இருக்கு ஜி.
ஜி இல்ல இல்ல, இப்ப எதுக்கு இதை எடுக்கிறீங்க புரியல.
இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, கதவு போயிட்டு வாங்க நீங்கள்.
ஜி நீங்க வேற சும்மா இருங்க ஜி.
ஜி ஜி சும்மா இருங்க, எனக்கு நான் ஒன்றும் பண்ணல
இப்ப என்ன பண்ண போறீங்க இதை வச்சு? சரி நீ- நீங்க நான் விடுங்க ஜி, பாத்துக்கலாம். இருங்க, நான் இருங்க பேசிக்கலாம்.
ஜி.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் சொல்றேன் இருங்க இருங்க.
ஜி இல்லை இல்லை ஜி, எனக்கு எனக்கு முடியல ஜி, என்னால் பிரச்சனை தாங்க முடியாது ஜி.
ஜி ஜி அப்படிலாம் சொல்லாதீங்க ஜி.
ஜி சும்மா இருங்க ஜி.
ஜி இல்ல இல்ல உங்களுக்கு நான் சொல்ற பேசுறேன் ஜி, ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
ஜி இல்லை ஜி, இல்லை ஜி.
எனக்காக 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 இது பண்ணுங்க. எப்படி ஜி இப்படி ஜி இது ஒரு நல்ல வேலை நான் பர்ஸ் எடுக்கிறேன்.
ஜி ஆக்சுவலாக நான் முன்னாடியே இதை பண்ணியிருப்பேன், நீங்கள் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணலாம் தான் உட்காந்துருந்தேன் நான் வெக்ஸ் ஆகி.
ஜி ஜி இருங்க இருங்க, அதெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருங்க ஜி, வேணாம் ஜி.
ஜி சொன்னா கேளுங்க ஜி, இப்படி இல்லைன்னா நான் வெளியே போய் அதில் விழுந்துருவேன் ஜி.
ஜி ஜி சரி நான் பேசலாம், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜி சொன்னா கேளுங்க
உங்க கஷ்டம் இருக்கு புரியுது, பேசலாம் பேசலாம் ஜி.
ஜி. இல்லை ஜி, ஜி நான் இல்லை ஜி, பத்து லட்ச ரூபா என்னால் ரெடி பண்ண முடியாது ஜி.
இல்லை ஜி, ஜி உங்க கையெல்லாம் நடுங்குது, நீங்க வேற.
ஜி பத்து லட்ச ரூபா என்னால் ரெடி பண்ண முடியாது ஜி, சீரியஸாக ரெடி பண்ண முடியாது
ஜி இல்ல இல்ல நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு அப்புறம் என்ன முடிவு வேணா எடுத்துக்கலாம்.
ஜி.
ஒரே நிமிஷம் ப்ளீஸ், எனக்காக ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஜி.
இல்லை ஜி, சத்தியமாக முடியாது ஜி. ஜி ஜி கஷ்டப்பட்டு மாட்டிருக்கேன் Ji, please please G.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் please. Ji என்ன ஜி நீங்க பேசுறீங்க ஜி? ஒரு நிமிஷம் விடுங்க, நான் சொல்றேன் ஜி.
Ji
ஒரு எனக்காக விடுங்க.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க. சரி நான் இப்படியே பிடிச்சிருக்கேன் சொல்லுங்க.
இல்ல ஜி, டெய்லி
இங்க ஏறி மாட்ட முடியாது ஜி, ஹைட்டா இருக்கு. இருங்க இருங்க, நீங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க
ஜி ஜி என்ன ஜி பேசுறீங்க? ஏதோ ஒரு வழி இருக்கும் ஜி சால்வ் பண்றதுக்கு. பாத்துக்கலாம், நம்ம அதை பார்த்து நம்ம என்ன ஆகணுமோ பண்ணிக்கலாம் ஜி.
ஜி. இல்லை இல்லை ஜி ஜி இல்லை ஜி, இப்போ நீங்கள் எது பண்ணீங்கனாலும் நான் வெளியில போய் ஏதாவது பண்ணிக்குவேன்.
ஏன் ஜி ஜி அப்படி இல்லை ஜி. ஜி அமௌண்ட் மற்றதுனா கூட அமௌண்ட் தான் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் விடுங்க.
இல்லை ஜி, நான் சொல்கிறேன் கேளுங்க, விடுங்க. அது ஜி பத்து லட்சம் பத்து லட்சம் ரெடி பண்ண முடியாது ஜி.
எவ்வளோ லட்சமா இருந்தா என்ன ஜி, பண்ணிக்கலாம் விடுங்க ஜி.
இல்லை ஜி, நான் சொன்னேன் நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, நான் வெளியில் போய்க்கிறேன் கொடுங்க.
நீங்க ஜி நீங்க வேற ஜி, எப்படி கைறீங்க ஜி?
கயிறுலாம் வீட்டிலேருந்து
என்ன ஜி சொல்றீங்க? பிளான் பண்ணினீங்களா? பிளான் பண்ணி எடுக்கிறீங்களா
ஜி பிளான் பண்ணல, என்னன்னு தெரியல, மைண்டு பிளாக். நேற்று நைட்லேருந்தே ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்குது. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை ஜி.
ஜி? என்ன ஜி சொல்றீங்க? எனக்கு வேற வேர்க்குது பாருங்க புபுன்னு.
இல்லை ஜி,
வேணாம் ஜி, ரொம்ப தப்பு ஜி இதெல்லாம். இப்பெல்லாம் முடிவே எடுக்காதீங்க ஜி.
ஜி இது இல்லைனாலும் வேறு ஏதாவது வேறு ஏதாவது மூலமாகவும் நான் ஏதாவது பண்ணிக்குவேன் ஜி.
ஜி அப்படிலாம் இல்லை ஜி, இது இந்த மேட்டர் தான் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் விடுங்க.
கொடுங்க.
இதுல என்ன இருக்கு?
இல்லை ஜி, செட் ஆகாது
நீங்க வேற பையன் ஒய்ஃப்லாம் வீட்டெலாம் விட்டு எப்படி ஜி நீங்க இந்த முடிவு எடுக்கிறீங்க? அப்படிலாம் பண்ணக்கூடாது ஜி. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்துட்டு போட்டோம், அதுக்கு இதுவா தீர்வு?
ஜி. பரவாயில்ல கொடுங்க ஜி, நான் பார்த்துக்கிறேன் ஜி. நீங்கள் ஏன் ஜி கவலைப்படுறீங்க, கொடுங்க ஜி.
ஆஹா ஜி நான் கொடுக்க மாட்டேன் முதல்ல. சரி நீங்க ஃபர்ஸ்ட் வெளியே வாங்க, எங்கேயாவது வெளியே போகலாம் வாங்க
நீங்கள் இல்லை ஜி, வெளியே வர முடியாது ஜி நம்மளால். வெளியே அதை கொடுங்க ஒரு நிமிஷம்.
ஜி. இல்ல இல்ல நான் தரமாட்டேன்.
இல்லை கொடுங்க
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ஜி ஜி வேணாம், எங்க இருங்க ஜி, வேணாம் வேணாம் ஜி, வேணாம் ஜி, தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க ஜி, எனக்கே பயமா இருக்கு ஜி.
ஜி. ஜி சொன்னா நான் அதை கொடுங்க ஒரு நிமிஷம்.
என்ன பண்றீங்க ஜி?
எல்லா எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு ஜி.
ஜி ஐயோ ஜி வேணாம் ஜி, நான் சொல்றேன்ல, வெளில போகலாம் ரெண்டு பேரும் போயிட்டு ரிலாக்ஸா போய் பேசலாம், என்ன ஏதுன்னு பேசலாம் ஜி.
இல்லை ஜி,
ஜி அப்பெல்லாம் செய்யாதீங்க ஜி, ரொம்ப தப்பு ஜி.
இல்லை ஜி,
ஜி தண்ணி வேணுமா ஜி? வெளியில போலாம் ஃபர்ஸ்ட் வாங்க ஜி.
வர முடியாது ஜி. இல்லை ஜி, வர முடியாது. நான் இங்கே தான்.
வெளியில போகலாம், வீட்டுக்குள்ளே இருக்க வேணாம்.
எனக்கு எங்கே இது பண்ணாலும்
உனக்கு நீங்க இங்க இங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். வெளில போவோம், போய் பைக் எடுத்துட்டு போகலாம்.
இல்லை ஜி, வேணாம் ஜி, எனக்கு வேணாம்.
போயிட்டு எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு சுத்திட்டு அப்புறம் வரலாம்.
நான் இங்கேயே தான் இருக்கணும்.
அப்பதான் ரிலாக்ஸ் ஆகும்.
எனக்கு வெளியில் போனால் வேணாம் ஜி, விடுங்க ஜி. வெளியில் போனாலே நாலஞ்சு பேர் தேடிட்டு இருப்பாங்க ஜி கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ நான் ஃபோனே அட்டன் பண்ணல ஜி.
யார் ஜி நம்ம பேசிக்கலாம் ஜி. அமௌண்ட் தானே பார்த்துக்கலாம் விடுங்க.
ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. நான் அப்படியே வீட்டுக்கு வந்து நின்ட்டாங்கன்னா அவ்வளோதான், நான் முடிஞ்சேன். நான் அடுத்த தெருவில் நிற்க வேண்டியது ஜி.
ஜி என்ன ஜி இப்படி ஆகி போச்சு?
கொடுங்க ஜி அதை.
ஜி ஜி அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஜி.
இல்லை, அந்த அவார்டு கொடுங்க ஜி.
இல்லை இல்லை, நீங்க யோசிச்சு சும்மா ஜி.
பரவாயில்ல
இப்போ மாத்திரை போட்டு ஜி எப்படி ஜி?
பரவாயில்ல ஜி, நான்
ஜி தண்ணி குடிக்கணுமா? தண்ணி குடிக்கிறீங்களா ஜி?
ஆ
வேணாம், ஏன் நேரம் இல்லைங்க, இருங்க நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் ஜி. இந்தாங்க இந்தாங்க
இல்லை ஜி, நான் தண்ணி குடிக்கல ஜி, குடிக்க முடியல மாதிரி நாடுது.
ஜி. ஜி தண்ணி ஃபுல்லாக குடிங்க ஜி. விடுங்க விடுங்க, நீங்க இப்படியே குடிங்க ஜி.
இல்லை இல்லை, நடுவில் ஜி.
என்ன ஜி இப்படி ஆடுது கையை?
இல்லை ஜி, ஆமாம் ஜி, ஏதோ வெயிட்டெல்லாம் தூக்க முடியல. எனக்கு மொபைல் வெயிட்டாக தூக்க முடியல.
சரி விடுங்க விடுங்க, நான் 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 ஊத்துறேன் நான் ஊத்துறேன் இருங்க ஜி. ஜி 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 வேணாம், தண்ணி கீழே சிந்துது, இருங்க இருங்க. நான் நான் நீங்க கை விடுங்க, நீங்க விடுங்க விடுங்க
இல்லை ஜி, ஆ சரி ஜி.
ஜி. கீழே குனியாதீங்க, மேலே பாருங்க
ஜி கூலாக ஜி, ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டு தான். அடிச்சிடாதீங்க ஜி, சத்தியமா ஜி. அப்படியே திரும்ப ஜி, அடிச்சிடாதீங்க, ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன் நான்.
ஜி. என்ன ஜி திரும்புறது?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த அட்டைப்பெட்டி கீழே பாருங்க என்ன வச்சிருக்கேன் ஜி. ஜி இப்படி வேர்த்துருச்சு உங்களுக்கு.
ஓ
வாங்க, எப்படி வேர்த்துச்சு ஜி? டென்ஷன் ஆயிட்டீங்களா ஜி?
ஜி, செம்ம டென்ஷன் ஆயிட்டேன் ஜி.
கூலா இருக்கு ஜி, ஒன்றும் இல்லை.
கையில பார்த்தோன்னே எனக்கு புக்குன்னு ஆயிப்போச்சு.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பொறுமையா இருங்க ஜி.
ஐயோ
செம்ம டென்ஷன் ஆயிட்டீங்க. சாரி ஜி.
ஜி, நான் நினைச்சேன் அப்பவே இவர் எப்பவுமே ரூமுக்கெல்லாம் வரமாட்டாரு, அப்படியே வந்தாலும் நீங்க வீட்டுல இருந்தே கிளம்புற கூப்பிடுவீங்க.
இல்லை ஜி, இது வந்து நூறாவது திருட்டுங்கிற மாதிரி நூறாவது இது வீடியோ நம்ம இதுல போடுறது.
சரி சரி சரி.
சரி, அதான் டிஃப்ரெண்டா போடலாம்னு சொல்லி யோசிச்சேன்.
ஆ
சரி உங்ககிட்ட பண்ண வச்சு என்ன ஜி இப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஏத்துருக்கு, குளிச்ச மாதிரி இருக்கீங்க ஜி.
எத்தனை பேர் சொன்னா அப்புறம் என்ன பண்றதாம்மா?
ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு இவருக்காக இவர் நட்புக்காக எல்லாரும் வீடியோ பார்க்குறவங்க லைக்கை போடுங்க, இவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஜி.
கண்டிப்பா லைக் போடு, ஷேர்.
சீரியஸா வேற லெவலில் அல்டிமேட். பரவாயில்ல ஜி, காசு இல்லாம ஓகே நான் தரேன் அப்படின்னு நின்னீங்க பார்த்தீங்களா, வேற லெவல்.
ஜி அப்புறம் என்ன பண்றது friends?
கையை கொடுங்க. Super G.
உங்களுக்கு
Okay, bye.
Okay bye.